ஒரு சிற்றூரில் கந்தன் என்றொரு விவசாயி இருந்தான். அவனுக்கு கடுமையான பேராசை குணம் இருந்தது. தான் உழைக்காமல் விரைவில் பெரிய பணக்காரனாக வேண்டுமென்று ஆசைப்பட்டான். ஒருநாள் அவன் வயலுக்கு சென்றபோது அங்கே ஒரு வயதான துறவி நின்றிருந்தார். கந்தனின் பேராசையை அறிந்த துறவி அவனுக்கு ஒரு அதிசய விதையை கொடுத்தார். இந்த விதையை பார், இது தங்கக்காய் காய்க்கும். ஆனால் இதில் காய்க்கும் கனியை நீ பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று எச்சரித்துவிட்டுச் சென்றார். கந்தனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அவன் உடனே அந்த விதையை நட்டு இரவும் பகலும் கண்போல் காத்தான். அடுத்த நாளே ஒரு பெரிய தங்கக் கனி அதில் தொங்கியது. அதை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒளித்து வைத்தான். அடுத்த சில மாதங்களில் ஊரில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. மக்கள் உணவின்றி வாடினர். கிராம மக்கள் கந்தனிடம் வந்து, உங்களிடம் கொஞ்சம் தானியம் இருந்தால் கொடுங்கள், பட்டினியை போக்குகிறோம் என்று கெஞ்சினார்கள். ஆனால் கந்தன் தன் பேராசையால் என்னிடமும் எதுவும் இல்லை என்று பொய் சொன்னான். இதை பார்த்த துறவி கந்தன் வீட்டு வாசலில் வந்து, பகிர்ந்து வாழாத உன் பேராசை உனக்கு கிடைத்த அதிசய செல்வத்தையும் அழிக்கும் என்று சபித்தார். பயந்து போன கந்தன் ஒளித்து வைத்திருந்த தங்கக் கனியை பார்த்தான். அது துறவி சபித்த அடுத்த நொடியே உருகி கருகிய சாம்பலாக மாறிவிட்டது. பேராசையால் கிடைத்த ஒரே ஒரு செல்வத்தையும் இழந்த கந்தன் கதறி அழுதான். நீதி: பேராசையே ஒருவனுக்கு தேவையற்ற துன்பத்தையும் அழிவையும் தரும். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.